மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம், அதில் முதல் பாடம் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள். இந்த பாடத்தில் என்னென்ன பாட கருத்துக்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அறிமுகம், சான்றுகள், சான்றுகளை வகைப்படுத்துதல்ல முதல் நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள். முதல் நிலை சான்றுகள்னா என்ன, அதற்கான எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க. இரண்டாம் நிலை சான்றுகள்னா என்ன, அதற்கான எடுத்துக்காட்டுகள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம். இதிலிருந்து ஒரு வினா வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நினைவு சின்னங்கள், நாணயங்கள், சமய சார்பற்ற இலக்கியங்கள், இதுவும் ரொம்ப முக்கியமானது. நூல்களின் பெயர்களும் அது யார் எழுதுனாங்க அப்படின்னு நமக்கு கொடுத்துருப்பாங்க. நூல்கள், வாழ்க்கை வரலாறுகள், சுயசரிதைகள், பயணிகளும் பயண நூல்களும், இதுவும் முக்கியம். அவ்வளோதான் நமக்கு பாடக்கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையான பாடம்தான். மாதிரி வினாக்களின் இடையே பாடக்கருத்துக்களையும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, காஃபிஹான் டேஸின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்தவர் ஆவார். அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்தார். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, நம்ம ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம். அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று அறிஞராக இருந்த காஃபிஹானின் புகழ்பெற்ற கூற்று உங்களுக்கு தெரியுமா? விசுவாசம் உள்ளவராக இருத்தல், லாப நோக்கமின்மை, ஆபத்துக்கு அஞ்சாமை, ஒருதலைபட்சமாக இல்லாதிருத்தல், விருப்பு வெறுப்பின்றி இருத்தல், நண்பருக்கும் அந்நியருக்கும் இடையே வேற்றுமை பாராமை, நேர்மையுடன் எழுதுதல் ஆகியவை வரலாற்று ஆசிரியரின் கடமைகள் என அவர் கூறியுள்ளார். இந்த கூற்று கொடுத்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு கூட வினா அமைக்கலாம். காஃபிஹான். கேள்வி எண் இரண்டு, கீழ்கண்டவற்றுள் எது முதல்நிலை சான்றுகளுள் ஒன்று அல்ல? இந்த வினாவுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா முதல் நிலை சான்றுகள் எது எது அப்படின்னு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இரண்டாம் நிலை சான்றுகளுக்கான எடுத்துக்காட்டுகள் கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். முதல் நிலை சான்றுகள் பொறிப்புகள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவையும் அவற்றிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற செய்திகளும் முதல் நிலை சான்றுகளாகும். இரண்டாம் நிலை சான்றுகள் இலக்கியங்கள், கால வரிசையிலான நிகழ்வு பதிவுகள், பயண குறிப்புகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், சுயசரிதைகள் ஆகியன இரண்டாம் நிலை சான்றுகளாகும்.
நமக்கு வினாவில் எது முதல்நிலை சான்றுகளுள் ஒன்று அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இரண்டாம் நிலை சான்றாக இருக்கும். ஆப்ஷன் ஒன்றில் பொறிப்புகள், ஆப்ஷன் ரெண்டில் நினைவு சின்னங்கள், ஆப்ஷன் மூணில் நாணயங்கள். இது மூன்றுமே முதல் நிலை சான்றுகளுக்கான எடுத்துக்காட்டுகள் தான். ஆப்ஷன் நாலில் இருக்கிற சுயசரிதைகள் என்பது இரண்டாம் நிலை சான்றுகளுக்கான எடுத்துக்காட்டு. ஆகவே முதல் நிலை சான்றுகளுள் ஒன்று அல்ல என்பதற்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் மூன்று, இரண்டாம் நிலை சான்றுகளுக்கு எடுத்துக்காட்டு பயணக்குறிப்புகள். இதுதான் இரண்டாம் நிலை சான்றுகளுக்கான எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ரெண்டை தவிர மீதி மூன்றுமே முதல் நிலை சான்றுகளுக்கான எடுத்துக்காட்டுகள். கேள்வி எண் நான்கு, பிற்கால சோழர்கள் காலத்தில் கொடை வழங்கியவரின் அறச்செயல்கள் அதிகம் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் செப்பு பட்டயம். பிற்கால சோழர்கள் காலத்தில் பத்து முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை, பிற்கால சோழர்களின் காலம் அப்படின்னு கூட வினாவில் கேட்கப்படலாம். இப்போ பத்து முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை வெளியிடப்பட்ட பல செப்பு பட்டய கொடை ஆவணங்களில் இந்து, பௌத்த அல்லது சமண சமயத்தை சேர்ந்த தனிப்பட்ட குருமார்களுக்கோ துறவிகளுக்கோ அல்லது புகழ்பெற்ற மனிதர்களுக்கோ வழங்கப்பட்ட கொடைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் கொடை வழங்கியவர், கொடை பெற்றவர் ஆகியோர் குறித்து விரிவான செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அண்டர்லைன் பண்ணியிருக்கிறத பாருங்கள். முதலாம் ராஜேந்திர சோழனின் திருவாலங்காடு செப்பேடுகளும் சுந்தர சோழனின் அன்பில் செப்பேடுகளும் குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டுகளாகும். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் எனும் ஊரிலுள்ள கல்வெட்டுகள் கிராமங்கள் எவ்வாறு நிர்வகிக்கப்பட்டன என்பது குறித்த விவரங்களை தெரிவிக்கின்றன. சோழ அரசர்களால் வழங்கப்பட்ட பல்வகைப்பட்ட நிலக்கொடைகளை கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம். வேளாண் வகை பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள். பிரம்மதேயம் பிராமணருக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், அதுக்கு தான் பிரம்மதேயம் அப்படின்னு பேர். சாலபோகம் அப்படின்னா கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள். தேவதானம் கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். பள்ளிச்சந்தம் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள். கேள்வி எண் ஐந்து, தவறான இணையை கண்டுபிடி. நாலு ஆப்ஷனில் நாலு இணைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மூணு சரியாக இருக்கும், ஒன்று மட்டும் தவறாக இருக்கும். தவறானதை நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் ஆப்ஷனில் பாருங்கள், சாலபோகம் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தவறு. சாலபோகம் அப்படின்னா கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் அப்படின்னு கொடுத்திருந்தா சரியாக இருந்திருக்கும். பிரம்மதேயம் பிராமணருக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், அப்போ ஆப்ஷன் ரெண்டு கரெக்டு. ஆப்ஷன் மூணில் வேளாண் வகை பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள், இதுவும் சரி. ஆப்ஷன் நாலில் தேவதானம் கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், இதுவும் சரி. இப்போ தவறான இணை ஆப்ஷன் ஒன்று. இப்போ சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்களை நம்ம எப்படி சொல்லியிருக்கணும்? பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். கேள்வி எண் ஆறு, பொறுத்துக. கோயில்களும் அது எங்கே இருக்குது, அவற்றின் மாநிலங்களும் சரியாக நாம் மேட்ச் பண்ணணும். கஜுராஹோ கோவில் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அபுகுன்று ராஜஸ்தானில் இருக்குது. கொனார்க் கோவில் ஒடிஷாவில் இருக்குது. தாராசுரம் தமிழ்நாட்டில் இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஏழு, ஹைதராபாத்தில் உள்ள இடைக்காலத்தைச் சேர்ந்த முக்கியமான மசூதி சார்மினார். குவத் உல் இஸ்லாம் மசூதி, மோத்கி மசூதி, ஜமா மசூதி, பதேத்பூர் சிக்ரி தர்கா இவை அனைத்தும் டெல்லியிலும் அதற்கு அருகாமையிலும் அமைந்துள்ளன. சார்மினார், அதாவது பிராக்கெட்டில் ஹைதராபாத் கொடுத்துருக்காங்க, ஆகியன இடைக்காலத்தைச் சேர்ந்த முக்கிய மசூதிகளாகும். இதுதான் சார்மினார், ஹைதராபாத்தில் இருக்குது, ரொம்ப பிரபலமான ஒரு இடம். கேள்வி எண் எட்டு, தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை பதிப்பித்து வெளியிட்டவர் முகமது கோரி. முகமது கோரி தான் வெளியிட்ட தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை பதிப்பித்து தனது பெயரையும் பொறிக்கச் செய்திருந்தார். இந்நாணயம் இந்த தொடக்ககால துருக்கிய படையெடுப்பாளர் மத விஷயங்களில் தாராளத்தன்மையுடன் நடந்து கொண்டார் என்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உணர்த்துகிறது. டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள ஜிட்டல் எனும் செப்பு நாணயங்கள் பயன்படுகின்றன. இல்துமிஸ் அறிமுகம் செய்த டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்கள், அலாவுதீன் கில்ஜியின் தங்க நாணயங்கள், முகமது பின் துக்ளக்கின் செப்பு நாணயங்கள் போன்றவை நாணயங்கள் பரவலான பயன்பாட்டில் இருந்ததையும் நாட்டின் பொருளாதார வளம் அல்லது நலிவு ஆகியவற்றை சுட்டுவதாகவும் அமைந்துள்ளன. உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி, ஒரு ஜிட்டல் மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றி மணிகளை கொண்டது ஆகும். நாற்பத்தி எட்டு ஜிட்டல்கள் ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமமாகும். கேள்வி எண் ஒன்பது, பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுவது டேஸ் காலமாகும். சோழர்களின் காலம்.
கேள்வி எண் பத்து, ஒரு ஜிட்டல் என்பது டேஸ் குன்றி மணிகளை கொண்டதாகும். மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றி மணிகளை கொண்டதாகும். கேள்வி எண் பதினொன்று, அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்டு நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட பக்தி இலக்கியம் தேவாரம். சமய இலக்கியங்கள் தொடக்கத்தில் தென்னிந்தியாவிலும் பின்னர் வட இந்தியாவிலும் தோன்றிய பக்தி இயக்கம் பக்தி இலக்கியங்களின் வளர்ச்சிக்கு வழியமைத்தன. சோழர்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என்று அழைக்கப்படுகின்றது. கம்ப ராமாயணம், சேக்கிழாரின் பெரிய புராணம், பன்னிரு ஆழ்வார்களால் இயற்றப்பட்டு நாதமுனியால் தொகுக்கப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம், அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்டு நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட தேவாரம், மாணிக்க வாசகரின் திருவாசகம் ஆகியவை சோழர்கால பக்தி இலக்கியங்களாகும். ஜெயதேவரின் கீத கோவிந்தம் இயற்றப்பட்ட ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டு தென்னிந்திய பக்தி இலக்கிய மரபின் தொடர்ச்சியாகும். பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறைநிலை உணர்வு பெற்ற கவிஞரான கபீர்தாஸ் பக்தி இயக்கத்தால் கவரப்பெற்றவராவார். கேள்வி எண் பனிரெண்டு, பொறுத்துக. நூல் ஆசிரியர்களும் நூல்களின் பெயர்களும் கொடுத்துருக்காங்க, நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். நூல்கள், வாழ்க்கை வரலாறுகள், சுயசரிதைகள் ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் படிச்சுட்டு போயிடலாம். அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நஸ்ருதீன் மாமூதுவால் ஆதரிக்கப்பட்ட மின்கஜ் உஸ் சிராஜ் என்பார் தபகத் இ நசிரி எனும் நூலை எழுதினார். ஹசன் நிஜாமி என்பார் தாஜ் உல் மா அசிர் எனும் நூலை எழுதினார். குத்புதீன் ஐபக் பற்றிய பல செய்திகளை இந்நூல் முன்வைக்கிறது. இந்நூலே டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூலாகும். முகமது பின் துக்ளக்கின் அரசவை வரலாற்றாசிரியர் ஜியா உத் பரணி தாரிக் இ ஃபிரோசாகி எனும் நூலை படைத்தார். ஃபெரிஸ்டாவின் பதினாறாம் நூற்றாண்டில் தாரிக் இ ஃபெரிஸ்டா இந்தியாவில் முகலாய ஆட்சியின் எழுச்சி குறித்து விவரிக்கிறது. தபகத் என்பது அரேபிய சொல், இதற்கு தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் என்று பொருள். தஜூக் பாரசீக சொல், இதற்கு சுயசரிதை என பொருள். தாரிக் அல்லது தாக்யூக் அரேபிய சொல், இதன் பொருள் வரலாறு என்பதாகும். இதுலேயும் பாருங்கள், நூல்களின் பெயர்கள் கொடுத்துருப்பாங்க.
பதினாறாம் நூற்றாண்டில் பாபரின் பாபர்நாமா, அபுல் பாசலின் ஐனி அக்பரி, அக்பர்நாமா ஆகிய நூல்கள் இவ்விரு பேரரசர்கள் குறித்த முழுமையான விவரங்களை எடுத்துரைக்கின்றன. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பதினேழாம் நூற்றாண்டில் தனது வாழ்க்கை நினைவுகளாக ஜஹாங்கீர் எழுதிய தசுக் இ ஜஹாங்கிரி அக்காலகட்ட வரலாற்றின் மீது அதிக வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. பேரரசர்கள் எழுதியுள்ள சுயசரிதை நூல்கள் தவிர நிஜாமுதீன் அகமத் என்பவரால் தபகத் இ அக்பரி எனும் நூல் எழுதப்பட்டது. அபுல் பாசலின் மிகைப்படுத்தி கூறும் பாங்கினை கொண்ட நூல்களை காட்டிலும் இந்நூல் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதை போன்று பதானி எழுதிய மற்றொரு நூலான தாரிக் இ பதானி, பதானியின் வரலாறு ஒரு மிகச்சிறந்த நூலாகும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியிடப்பட்ட இந்நூல் மூன்று தொகுதிகளை கொண்டுள்ளது. அக்பருடைய ஆட்சியை பற்றி பேசுகிற தொகுதி அவரின் நிர்வாகம் தொடர்பாக, குறிப்பாக மத கொள்கை குறித்து ஒளிவு மறைவின்றி வெளிப்படையான விமர்சனபூர்வமான கருத்துக்களை முன்வைக்கிறது. கேள்வி எண் பன்னெண்டு பொறுத்துக்களை பாருங்கள். ஃபஸ்ட்டு மின்கஜ் உஸ் சிராஜ் அவர் எழுதிய நூல் தபகத் இ நஸ்ரி. இரண்டாவதாக ஹசன் நிஜாமி எழுதிய நூல் தாஜ் உல் மா அசிர். ஜியா உத் பரணி எழுதிய நூலின் பெயர் தாரிக் இ ஃபிரோசாஹி. கடைசியா ஃபெரிஸ்டா எழுதிய நூலின் பெயர் தாரிக் இ ஃபெரிஸ்டா. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதிமூன்று, டெல்லி சுல்தானியத்தின் வரலாற்றை கூறும் அரசின் இசைவு பெற்ற முதல் நூலை எழுதியவர் ஹசன் நிஜாமி. அந்த நூலின் பெயர் தாஜ் உல் மா அசிர். கேள்வி எண் பதினான்கு, தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் முகமது பின் துக்ளக். கேள்வி எண் பதினைந்து, தாஜ்மஹாலை போன்று வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ள கோவில் தில்வாரா ஆலயம். கேள்வி எண் பதினாறு, வரலாற்று ஆசிரியரின் கடமைகளாக காஃபிகானின் கூற்றில் இடம்பெறாதது எது? மற்றவர்க்கு உதவுதல். ஒரு வரலாற்று ஆசிரியர் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவுரங்கசீப்பின் அவைக்கள வரலாற்று ஆசிரியர் காஃபிகான் சொல்லியிருந்தார். நேர்மையுடன் எழுதுதல், வேற்றுமை பாராமை, லாப நோக்கின்மை இதெல்லாம் சொல்லியிருந்தார். அவர் சொல்லாதது மற்றவருக்கு உதவுதல் அப்படிங்கிறது தான். கேள்வி எண் பதினேழு, சட்டபூர்வமான ஆவணங்களாக ஐயப்பாடுகளுக்கு இடமில்லாத மதிப்புகளை கொண்டுள்ளவை டேஸ் ஆகும். செப்பு பட்டயங்கள். கேள்வி எண் பதினெட்டு, இபன் பதூதா என்ற மொராக்கோ நாட்டு பயணி யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார்? முகமது பின் துக்ளக் ஆட்சி காலத்தில்.
இவர்தான் இபன் பதூதா. அரேபியாவில் பிறந்த மொராக்கோ நாட்டு அறிஞரான இபன் பதூதா பதினான்காம் நூற்றாண்டில் மொராக்கோவிலிருந்து புறப்பட்டு எகிப்தை கடந்து மத்திய ஆசியா வழியாக இந்தியா வந்தடைந்தார். அவருடைய பயண நூல் ரிக்லா. ரிக்லா என்றால் அதற்கான பொருள் பயணங்கள். அவர் பயணம் செய்த நாடுகளையும் மக்களையும் பற்றிய விவரங்களை கொண்டுள்ளது. அவருடைய கருத்தின்படி எகிப்தே செல்வம் கொளித்த நாடாகும். ஏனெனில் மேற்கத்திய நாடுகளுடனான இந்தியாவின் வணிகம் முழுவதும் எகிப்தின் வழியாகவே நடைபெற்றது. இந்தியாவின் சாதி குறித்தும் சதி எனும் உடன்கட்டை ஏறுதல் பற்றியும் கூறியுள்ளார். வெளிநாட்டு துறைமுகங்களில் இந்திய வணிகர்களின் விறுவிறுப்பான வணிக நடவடிக்கைகள் குறித்தும் கடலில் காணப்பட்ட இந்திய கப்பல்கள் பற்றியும் நாம் அவரிடமிருந்து தெரிந்து கொள்கிறோம். டெல்லி ஒரு பரந்து விரிந்த நேர்த்தியான நகரம் என்று அவர் விவரிக்கின்றார். இந்நாட்களில்தான் சுல்தான் முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து தெற்கே இருந்த தேவகிரிக்கு, அதாவது தௌலதாபாத், மாற்றி டெல்லியை பொட்டற்காடாக்கினார். கேள்வி எண் பத்தொன்பது. விஜயநகர பேரரசின் பெரும் சிறப்பை கூறிய வெளிநாட்டு பயணிகள்? Niccolo Conti, Domingo Paes, Abdur Razzaq. Option மூணு. தென்னிந்தியாவை பொறுத்தமட்டிலும் பல அயல்நாட்டு பயணிகள் விஜயநகரம் வந்துள்ளனர். அவர்கள் விஜயநகர அரசை பற்றிய முழுமையான விவரங்களை எழுதி வைத்து சென்றுள்ளனர். நிக்கோலோ கோண்டி எனும் இத்தாலி பயணி ஆயிரத்தி நானூற்றி இருபதில் விஜயநகர் வந்தார். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணில் மத்திய ஆசியாவின் ஹீரட் நகரிலிருந்து, மத்திய ஆசியாவின் மாபெரும் அரசரான செங்கிஸ்கானின் அரசவை இருந்த இடம் அதுதான் ஹீரட். அப்துர் ரசாக் விஜயநகருக்கு வந்தார். போர்த்துகீசிய பயணியான டொமிங்கோ பயஸ் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் இந்நகருக்கு வருகை தந்தார். இவர்கள் அனைவரும் தாங்கள் கண்டவற்றை பதிவு செய்துள்ளனர். அவை விஜயநகர பேரரசின் பெரும் சிறப்பை நாம் புரிந்து கொள்ள உதவுகின்றன. கேள்வி எண் இருபது. வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான டேஸ் இரண்டு முறை காயலுக்கு வருகை தந்தார். Marco Polo. இது ஒரு முறை N M M S தேர்விலே கேட்டிருந்தாங்க, ரொம்ப முக்கியமான வினா. பயணிகளும் பயண நூல்களும். பதிமூன்றாம் நூற்றாண்டு தமிழகத்தில் பாண்டிய அரசு வலிமை வாய்ந்த சக்தியாக மாறிக்கொண்டிருந்த பொழுதில் வெனிஸ் நகரைச் சேர்ந்த பயணி மார்க்கோ போலோ வருகை புரிந்தார். அவர் தமிழகத்தில் காயல் எனும் ஊருக்கு இருமுறை வந்துள்ளார். காயல் அப்படிங்கிறது இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. அக்காலத்தில் காயல் துறைமுகம் அரேபியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் வந்த கப்பல்களால் நிரம்பியிருந்த துறைமுகப்பட்டினமாகும். சீனாவிலிருந்து தாம் கப்பலில் வந்ததாய் மார்க்கோ போலோ நம்மிடம் கூறுகிறார். அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கில் குதிரைகள் தென்னிந்தியாவில் கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டதாக மார்க்கோ போலோ குறிப்பிடுகின்றார்.
கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பொறுத்துக. திருவாலங்காடு செப்பேடுகள் ராஜேந்திர சோழன், அன்பில் செப்பேடுகள் சுந்தர சோழன், செப்பு நாணயங்கள் அறிமுகப்படுத்தியது முகமது பின் துக்ளக், டங்கா எனும் வெள்ளி நாணயங்கள் இல்துமிஸ். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, சோமநாதபுர படையெடுப்பு குறித்து துல்லியமான தகவல்களை கொடுத்த அறிஞர் அல் பரூனி. கஜினி மாமூதின் ஒரு படையெடுப்பின் போது அவருடன் அல் பரூனி பதினோராம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்து இங்கு பத்து ஆண்டுகள் தங்கியிருந்தார். கஜினி மாமூதின் சோமநாதபுர படையெடுப்பு குறித்த துல்லியமான தகவல்கள் இவர் கொடுத்ததாகும். ஒரு கற்றறிந்த அறிஞரான இவர் இந்தியா முழுவதும் பயணம் மேற்கொண்டு இந்தியாவையும் அதன் மக்களையும் புரிந்து கொள்ள முயன்றார். சமஸ்கிருத மொழியை கற்றுக்கொண்ட அவர் இந்திய தத்துவங்களையும் கற்றார். தாஹ்யூக் இ ஹிந்த் என்ற தனது நூலில் இந்தியாவின் நிலைகளையும் அறிவு முறையினையும் சமூக விதிகளையும் மதத்தையும் குறித்து விவாதித்துள்ளார். கேள்வி எண் இருபத்தி மூணு, தவறான இணையை கண்டுபிடி. தஜூக் அப்படின்னா சுயசரிதை கரெக்டு. தாரிக் அப்படின்னா வரலாறு, இதுவும் சரி. தபகத் தலைமுறைகள், இதுவும் கரெக்டு. தாஹ்யூக் நூற்றாண்டுகள்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறு. தாஹ்யூக் என்பது அரேபிய சொல், அதனுடைய பொருள் வரலாறு என்பதாகும். தபகத் அரேபிய சொல், இதற்கு தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள் என்று பொருள். கேள்வி எண் இருபத்தி நான்கு, இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து அறிந்து கொள்ள உதவும் ஒரே சான்று ராஜதரங்கினி. சமய சார்பற்ற இலக்கியங்கள், இது ரொம்ப முக்கியமான பாடப்பகுதி. கங்காதேவியால் இயற்றப்பட்ட மதுரா விஜயம், கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா ஆகிய இலக்கியங்கள் விஜயநகர பேரரசுடன் தொடர்புடைய நிகழ்வுகளையும் தனிநபர்களையும் நாம் அறிந்து கொள்ள உதவுகின்றன. சந்த் பார்தையின் பிருதிவிராஜ ராசோ ராஜபுத்திர அரசர்களின் மன துணிச்சலை படம் பிடித்து காட்டுகிறது. இஸ்லாமுக்கு முந்தைய காலம் குறித்து உள்ள ஒரே சான்று கல்ஹணரின் ராஜதரங்கினி, பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பொறுத்துக. மதுரா விஜயம் எழுதியது கங்காதேவி, அமுக்தமால்யதா கிருஷ்ணதேவராயர் எழுதியிருக்காரு. பிருத்திவிராஜ ராசோ சந்த் பார்தை, ராஜதரங்கினி கல்ஹணர், பெரிய புராணம் சேக்கிழார். சரியான விடை ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் இருபத்தி ஆறு, தவறான கூற்றினை தேர்வு செய்க. கூற்று ஏ, அல்பரூனி தனது தாகுயோக் இ ஹிந்த் என்ற நூலில் இந்தியாவின் நிலைகளையும் சமூக விதிகளையும் மதத்தையும் குறிப்பிட்டுள்ளார். இது சரி. கூற்று பி, மொராக்கோ நாட்டு பயணி நிக்காலோ கோண்டி இந்தியாவில் சாதி குறித்தும் சதி எனும் உடன்கட்டை ஏறுதல் பற்றியும் கூறியுள்ளார். தவறு. மொராக்கோ நாட்டு பயணி வந்து இபன் பதூதா. நிக்கோலா கோண்டி அப்படிங்கிறது இத்தாலிய பயணி. கூற்று சி, அரேபியாவிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான குதிரைகள் தென்னிந்தியாவின் கடல் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டதாக மார்க்கோ போலோ குறிப்பிடுகிறார். இந்த கூற்று சரி. இப்போ தவறான கூற்று பி மட்டும், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, பொறுத்துக. முக்கியமான வினா. பாபர், பாபர் நாமா. பாபருடன் தொடர்புடைய நூல் பாபர் நாமா. இரண்டாவது பதானி, தாரி இ பதானி. மூன்றாவது நிஜாமுதீன் அகமத், தபகத் இ அக்பரி. ஜஹாங்கீர் அவரை பற்றின நூல் தசுக் இ ஜஹாங்கிரி. அபுல் பாசல் எழுதிய நூல் அக்பர் நாமா. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி எட்டு, தொடக்க இடைக்கால இந்திய வரலாற்று காலம் என்பது டேஸ். கிபி எழுநூறு முதல் ஆயிரத்தி இருநூறு வரை. இந்திய வரலாற்றில் கிபி பொது ஆண்டு எழுநூறு முதல் ஆயிரத்தி இரநூறு மற்றும் கிபி ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி எழுநூறு வரையிலான காலப்பகுதிகள் முறையே தொடக்க இடைக்கால இந்திய வரலாறு என்றும் பின் இடைக்கால இந்திய வரலாறு என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, பிற்கால சோழர்கள் தமிழ்நாட்டில் கட்டியெழுப்பிய நேர்த்தியான பிரம்மாண்டமான கட்டடங்களுக்கு அடையாளமாக திகழ்வது டேஸ். தாராசுரம், பிரகதீஸ்வரர் ஆலயம், கங்கை கொண்ட சோழபுரம். அனைத்துமே தான். ஸோ சரியான விடை இவை அனைத்தும் ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் முப்பது, தவறான இணையை கண்டுபிடி. டெல்லி சுல்தான் ஜிட்டல், ஆப்ஷன் ரெண்டில் இல்துமிஸ் டங்கா, ஆப்ஷன் மூணில் அலாவுதீன் கில்ஜி வெள்ளி நாணயங்கள், ஆப்ஷன் நாலில் முகமது பின் துக்ளக் அறிமுகப்படுத்தியது செப்பு நாணயங்கள். இதில் எது தவறான இணை அப்படின்னா ஆப்ஷன் மூணில் இருக்கிறது தான், அலாவுதீன் கில்ஜி வெள்ளி நாணயங்கள். அலாவுதீன் கில்ஜிக்கு தங்க நாணயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இறைநிலை உணர்வு பெற்ற கவிஞர் கபீர்தாஸ். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, தென்னிந்தியாவில் உள்ள டேஸ் இடைக்கால இந்திய வரலாற்றுக்கான சான்று கருவூலமாகும். ஹம்பி.
கேள்வி எண் முப்பத்தி மூணு பொறுத்துக. தாகுயூக் இ ஹிந்த் அல்பரூனி அவர் தான் அந்த நூல் எழுதினார். ரிக்லா இபன் பதூதா, கீத கோவிந்தம் ஜெயதேவர், நாலாயிர திவ்ய பிரபந்தம் பன்னிரு ஆழ்வார்கள். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி நாலு பொறுத்துக. வெளிநாட்டு பயணிகளும் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். இபன் பதூதா மொராக்கோ நாட்டு பயணி, நிக்கோலோ கோண்டி இத்தாலி நாட்டு பயணி, டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் பயணி, மார்க்கோ போலோ வெனிஸ் நகர பயணி, அப்துல் ரசாக் ஹீரட் பகுதியிலிருந்து வந்திருப்பார். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து ஒரு வெள்ளி டங்காவுக்கு சமமானது நாற்பத்தி எட்டு ஜிட்டல்களாகும். கேள்வி எண் முப்பத்தி ஆறு ஆயிரத்தி நானூற்றி இருபதில் விஜயநகர் வந்த இத்தாலிய பயணி நிக்கோலா கோண்டி. கேள்வி எண் முப்பத்தி ஏழு மத்திய ஆசியாவின் மாபெரும் அரசரான செங்கிஸ்கான் அரசவை இருந்த இடம் ஹீரட். கேள்வி எண் முப்பத்தி எட்டு பதானியின் வரலாற்றை கூறும் தாரிக் இ பதானி எனும் நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது முகமது பின் துக்ளக்கின் அரசவை வரலாற்றாசிரியர் ஜியா உத் பரணி. கேள்வி எண் நாற்பது வெளிநாட்டு துறைமுகங்களில் இந்திய வணிகர்களின் விறுவிறுப்பான வணிக நடவடிக்கைகள் மற்றும் கடல்களில் இந்திய கப்பல்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள உதவியவர் இபன் பதூதா. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று தவறான இணையை கண்டுபிடி. தாரிக் அரேபிய சொல் கரெக்டு. ஆப்ஷன் ரெண்டில் தபகத் பாரசீக சொல்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. ஆப்ஷன் மூணில் குவத் உல் இஸ்லாம் மசூதி டெல்லியில் தான் இருக்குது, ஹம்பி விஜயநகர் தான் கரெக்டு. இப்போ ஆப்ஷன் ரெண்டு தான் தவறானது. தபகத் என்பது அரேபிய சொல். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இருமுறை வந்த வெனிஸ் நகர பயணி மார்க்கோ போலோ. கேள்வி எண் நாற்பத்தி மூணு டங்கா என்பது வெள்ளி நாணயம். கேள்வி எண் நாற்பத்தி நாலு ராஜபுத்திரர்களின் மேன்மைக்கான அடையாளங்களில் இடம்பெறாத அரண்மனை உதய்பூர்.
ஜெய்ப்பூர், ஜெய்சால்மர், ஜோத்பூர் ஆகிய இடங்களில் உள்ள அரண்மனைகள் ராஜபுத்திரர்களின் மேன்மைக்கான அடையாளங்களாகும். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, தாரிக் இ பதானி எனும் நூல் டேஷ் தொகுதிகளை கொண்டுள்ளது. மூன்று தொகுதிகள். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, அபுல் பாசல் எழுதிய நூல் ஐனி அக்பர். கேள்வி நாற்பத்தி ஏழு, கீழ்காண்பவைகளுள் எது சமய இலக்கிய நூல்களுள் ஒன்று? தேவாரம். கேள்வி நாற்பத்தி எட்டு, இந்தியாவிற்கு வந்த வெளிநாட்டு பயணிகளின் வருகையை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு நிக்கோலோ கோண்டி, அடுத்தது அப்துல் ரசாக், கடைசியாக டோமிங்கோ பயஸ். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, வட இந்தியாவில் உள்ள பாழடைந்த நகரம். சரியான விடை ஆப்ஷன் நாலு, துக்ளகாபாத். கேள்வி எண் ஐம்பது, கீழ்காண்பவைகளுள் எது சமய சார்பற்ற இலக்கியங்களுள் ஒன்று அல்ல? பெரிய புராணம். அவ்வளோதான். இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளுக்கான விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.